முருகனுக்கு காவடி எடுப்பதற்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இதோட கேள்விக்குண்டான பதில் எனக்கு இப்போதாங்க கிடைச்சது. அதை தான் உங்ககிட்ட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போறேன். இதற்கு காரணம் அகத்தியர் முனிவர் தான். அவருடைய சீடர்களை ஒருவரான இடுமனை தன்னுடைய பூஜைக்கு கைலை மலையில இருக்க சிவசக்தி ரூபமான சிவகிரி மலையையும் சக்திகிரி மலையும் கொண்டு வர சொல்றாரு. இடுமனும் அந்த மலையை காவடியா எடுத்துட்டு வராரு. வரும் வழியில முருகன் அவருக்கு ஒரு திருவிளையாடலை கொடுக்கலாம் அப்படின்ட்டுன்னு திருவாவினன் குடியில வந்து தங்கிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அதுவும் குதிரையில மன்னன் வேடத்துல வராரு. இடும்பனும் அந்த இடத்துல ஓய்வெடுத்துட்டு கிளம்பலான்னு காவடியை தூக்கும் போது காவடியை தூக்க முடியல. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த மலையில ஒரு சிறுவன் கோமணத்தோட கையில தடியை வச்சுட்டு நிக்கிறாரு. அந்த மலையில இருந்து போ அப்படின்னு இடும்பன் சொல்றாரு. இது என்னோட மலை, இங்க இருந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்றாங்க. உடனே இடும்பன் கோவப்பட்டு அந்த சிறுவனை தாக்க போறாரு. இதை கண்ட அகத்தியர் இடும்பனோட மனைவியை அழைச்சிட்டு முருகன் கிட்ட போறாரு. அப்போ முருகன் சொல்றாரு, இது என்னுடைய திருவிளையாடல்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இடும்பனுக்கு அருளும் கொடுத்து இடும்பனை தன்னுடைய பாதுகாவலனா ஏத்துக்கிறாரு. அதனாலதான் காவடி எடுக்கிறாங்க. யார் ஒருவர் என்னை நினைச்சிட்டு காவடி எடுத்துட்டு வராங்களோ அவங்க நினைக்கிறதெல்லாம் நினைவேறும் அப்படின்னு முருகன் சொல்லியிருக்காரு. அதனாலதாங்க காவடி எடுக்கிறாங்க.